இப்போ ஈர்ப்பு விதி பயிற்சிகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அது என்ன அப்படின்னா, நான் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை செய்ய ஆரம்பித்த எத்தனை நாட்களில் எனக்கு வந்து இதுக்கான ரிசல்ட் கிடைக்கும்? எனக்கு ஒரு மாதத்தில் கிடைக்குமா, 3 மாதத்தில் கிடைக்குமா, இல்லை 6 மாதத்தில் இதுக்கான ரிசல்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதுக்கான பதிலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் நம்ம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது ஈர்ப்பு விதி பற்றி தான். நம்மளுடைய எண்ணங்கள் வந்து வைப்ரேஷனாக இங்கே மாற்றப்படுது. அந்த வைப்ரேஷனுக்கு இணையான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பொருட்களையும் நபர்களையும் வாய்ப்புகளையும் இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம முன்னாடி கொண்டு வந்து தருது. சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் எதில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துறீங்களோ அந்த விஷயம்தான் உங்களோட வாழ்க்கையில் வந்து நடக்கும். இப்போ உதாரணமாக உங்ககிட்ட போதுமான அளவு பணம் இல்லை அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளுமே உங்ககிட்ட பணம் இல்லை, உங்ககிட்ட பணம் பத்தாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு உருவாகும். அடுத்தடுத்து அதே மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மூலமாக நீங்கள் திரும்ப திரும்ப பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் பத்தலை அப்படிங்கிற அந்த மனநிலைக்குள்ளேயே நீங்கள் இருப்பீங்க. அதுலேயே சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை விட்டு நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா போதுமான அளவு பணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்குள்ளே இருக்கணும். அட்லீஸ்ட் குறைந்தபட்ச திருப்தியாவது உங்ககிட்ட இருக்கணும். பணத்தின் மீது குறைந்தபட்ச திருப்தியாவது இருக்கணும். அப்படிப்பட்ட திருப்தி இருக்கும்போது தான் இந்த சிக்கல்லிருந்து உங்களால் வந்து வெளியே வர முடியும். ஸோ இங்கே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய மனநிலை அதில் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு அது சீக்கிரமாக நடக்கிறதுக்கும் இல்லை லேட்டாக நடக்கிறதுக்கும் காரணமாக அமையுது. சில விஷயங்களை ஈர்க்கிறதுக்கு சில மணி நேரங்கள் போதுமானதாக இருக்கலாம். சில விஷயங்களை ஈர்க்க சில வாரங்கள் தேவைப்படலாம். சில விஷயங்களை ஈர்க்கிறதுக்கு சில வருடங்கள் தேவைப்படலாம். ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ ஒரு நபர் வந்து நம்மக்கிட்ட பேசணும், இல்லை நம்ம அவங்கக்கிட்ட போய் பேசணும் அப்படிங்கும்போது நம்மளால் சில மணி நேரங்கள்லேயே வந்து அதை ஈர்க்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க என்கிட்ட வந்து பேசுகிறதோ இல்லை நான் அவங்கக்கிட்ட போய் பேசுகிறதோ வந்து இங்கே ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் நமக்குள்ளே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான எண்ணம் இருக்குது அப்படின்னா உடனே நம்மளால் பேச முடியும். ஸோ அதை உடனே ஈர்க்க முடியும். அதுவே வந்து இப்போ நீங்கள் ஒரு சேலரி வாங்குறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு இன்கம் வருது அப்படிங்கும்போது உங்களுடைய பட்ஜெட்டை விட அதிகமான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அதை ஈர்க்கிறதுக்கு சில மாதங்கள் உங்களுக்கு தேவைப்படலாம். ஏன்னா பெரும்பாலும் எல்லாரோட மனசுலையும் நம்ம பட்ஜெட்டை விட அது பெருசாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம பிளான் பண்ணி சில மாதங்கள் தேவைப்படலாம், இப்போவே நம்மளால் வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்ககிட்ட இருக்கலாம். ஸோ ஏன் நமக்கு இந்த மாதிரி தோணுது அப்படின்னா, அந்த விஷயத்தை ஈர்க்க நமக்கு இத்தனை மாதம் தேவைப்படுமா அப்படின்னா உண்மை அது கிடையாது. அதை நம்மளால் உடனே கூட ஈர்க்க முடியும். ஆனால் நமக்குள்ள அதை ஈர்க்கிறதுக்கு சில மாதங்கள் தேவைப்படும் அப்படின்னு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஒரு மாதத்துல ஈர்க்க முடியும், 5 மாதம் கழிச்சு ஈர்க்க முடியும், இல்லைன்னா வந்து 15 மாதம் கழிச்சு கூட ஈர்க்க முடியும். அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை பொறுத்து தான் வந்து அதை ஈர்க்கிறதுக்கான அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து அமையும். ஸோ அதே மாதிரி சில விஷயங்களை ஈர்க்கிறதுக்கு வருடக்கணக்கில் தேவைப்படலாம். ஒரு ட்ரீம் ஹவுஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மேரேஜ் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது சில வருடங்கள் தேவைப்படலாம். ஏன் அப்படின்னா பெரும்பாலான மக்களுடைய மனநிலையில இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப பெரிய விஷயங்கள், இதையெல்லாம் ஈர்க்கிறது உடனே ஈர்க்க முடியாது, சில மணி நேரத்தில் ஈர்க்க முடியாது, இல்லை சில வாரங்களில் சில மாதங்களில் ஈர்க்க முடியாது, இந்த மாதிரியான விஷயங்களை ஈர்க்கிறதுக்கு கண்டிப்பாக சில வருடங்கள் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியான அந்த நம்பிக்கையில் இருக்கிறதுனால அதை ஈர்க்கிறதுக்கான கால தாமதம் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. ஸோ இந்த கால தாமதம் அப்படிங்கிறத நம்மளால் குறைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே இதுதான். நம்ம அதை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறோம், அது மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறோம், அதை ஈர்க்கிறதுக்கு நம்ம இப்போ சரியான ஆள் தான், தகுதியான ஆள் தான், அதை நம்மளால் இப்போவே ஈர்க்க முடியும் அப்படிங்கிற மனநிலையில் நம்ம இருந்தோம் அப்படின்னம்னா அதை இப்போவே கூட நம்மளால் ஈர்க்க முடியும். ஆனால் நம்மளுடைய மனம் அதை இப்போ ஈர்க்க முடியாது, இப்போ அதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிற அந்த மனநிலையில் இருந்ததுன்னா அதுக்கான காலதாமதம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால தான் நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் தள்ளி போயிட்டே இருக்குது. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ ப்ரெசண்ட்டில் அந்த விஷயத்தை ஈர்க்க முடியும், அது இருக்கிற மனநிலையில தான் நான் இருக்கேன், தொடர்ந்து அது இருக்கிற மாதிரி நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், அதை இப்போவே என்னால் அடைய முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா உங்களால் அதை இப்போவே ஈர்க்க முடியும். அதுக்கான சூழ்நிலைகள் இப்போவே உருவாக ஆரம்பிக்கும். அதுக்கான சின்ன சின்ன செயல்களில் கூட நீங்கள் இறங்க ஆரம்பிப்பீங்க. அந்த செயல்களும் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை சில நபர்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக ஈர்ப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு அது பெரிய விஷயம் கிடையாது, அதை ஈர்க்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் தான் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் நபர்கிட்ட போய் பேசுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறீங்க. ஆனால் ஒரு சிலர்னால ஈஸியாக அதை செய்ய முடியும். என்ன காரணம் அப்படின்னா அவங்ககிட்ட போய் பேசுறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால அவங்க உடனே போய் பேசுகிறாங்க, எல்லாமே சரியாக நடக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதை உங்களால் ஸ்டார்ட் பண்ணவே முடியல. ஆனால் அதே மாதிரியான பிஸ்னஸை ஒருத்தர் வந்து முடிவு பண்ணுறாரு, உடனே ஸ்டார்ட் பண்ணுறாரு, அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போக ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னா அந்த ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது அந்த ஒரு நபருக்கு அது ஒரு ரொம்ப பெரிய விஷயமா இல்லை, ஆனால் அது உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதை ஆரம்பிக்கிறதுக்கான சரியான சூழ்நிலை இப்போ இல்லை, அதுக்கு இன்னும் சில மாதங்கள் தேவைப்படலாம், எனக்கு அது வேணும் இது வேணும், அதுக்கு இது பத்தாது அது பத்தாது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் உங்கள் மைண்டில் வச்சுருக்கிறதால உங்களால் அதை ஸ்டார்ட் பண்ணவே முடியறதில்ல. ஆனால் அந்த ஒரு நபர் அதை ஈர்க்க முடியும், அது உடனே கிடைக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது, அதை நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்னு அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்களால ரொம்ப ஈஸியாக அதை ஆரம்பிக்க முடியுது. இதே மாதிரி தான் எல்லா விஷயங்கள்லையுமே இருக்குது. ஒருத்தர் வந்து ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் ஒரு சிலர் வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அதுக்காக ஒரு சில மாதத்துலேயே அதுக்கான சில விஷயங்களை செய்கிறாங்க, அவங்க வீடும் வாங்கிடுறாங்க. சொல்லப்போனால் ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்டஸில் தான் இருப்பாங்க.
பட் இருந்தாலும் ஒருத்தர்னால வாங்க முடியாமல் போகுது, ஒருத்தர்னால வாங்க முடியுது அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த நபர்னால அதை என்னால் வாங்க முடியும், நான் வாங்க தான் போகிறேன், அது ஈஸி தான் அப்படின்னு அதை சாதாரணமாக நினைக்கிறாங்க. ஆனால் இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே கஷ்டம், அதுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படும் அப்படின்னு ஏதோ ஒரு தடையை தனக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதை ஈர்க்கிறதுக்கான காலதாமதம் அப்படிங்கிறது இங்கே ஆகுது. ஸோ நீங்கள் இங்கே புரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், நீங்கள் ஆசைப்படுற விஷயம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் இந்த பிரபஞ்சம் தான். இந்த பிரபஞ்சம் தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கல, அதுதான் ஒரு தடையாக இருக்குது, ஏன் இது இன்னுமே நம்மக்கிட்ட கொண்டு வந்து தராமல் இருக்குது அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா அந்த ஒரு விஷயம் இன்னும் உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கான காரணம் நீங்கள் மட்டும்தான். அதே மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கிறதுக்கான காரணமும் நீங்கள் தான். இந்த பிரபஞ்சம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப வேகமாக உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து மெனக்கெடாது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உங்களுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்னு வந்து அதுக்கு தடையையும் அது உருவாக்காது. அதுக்கான காரணம் நீங்கள் தான். நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, அது செய்யுது. இந்த பிரபஞ்சம் எப்பவுமே நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்ளார்ந்த நம்பிக்கையை பொறுத்து தான் நம்மக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையுமே கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான், இந்த பிரபஞ்சம் கிடையாது. ஒரே விஷயத்தை ஆசைப்படக்கூடிய ரெண்டு நபர்களில் ஒருத்தருக்கு ஒரு விஷயம் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கும் அதே விஷயம் இன்னொருத்தருக்கு லேட்டாக கிடைக்கிறதுக்குமான காரணம் இதுதான்.